2024ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி ஜூன் 1 வரைக்கும் 7 கட்டங்களாக நடைபெற போகுதுங்க. 19ஆம் தேதி நடைபெறும் முதல் கட்ட வாக்குப்பதிவில் தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், புதுச்சேரி, பஞ்சாப், குஜராத் உட்பட 22 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு தேர்தல் நடத்தப்படுவதாக தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்குங்க. மீதமுள்ள இடத்துக்கு 6 கட்டங்களாக தேர்தல் நடக்கும். இரண்டாம் கட்டமாக ஏப்ரல் 26 அன்னைக்கும், மூன்றாம் கட்டமாக மே 7 அன்னைக்கும், நான்காம் கட்டமாக மே 13 அன்றும், ஐந்தாம் கட்ட வாக்குப்பதிவு மே 20 அன்றும், ஆறாம் கட்டமாக மே 25 அன்றும், இறுதியாக ஏழாம் கட்ட வாக்குப்பதிவு ஜூன் 1 அன்றும் நடைபெறுதுங்க. வாக்கு எண்ணிக்கை ஜூன் 4ஆம் தேதி அன்று நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு. இதில் குறிப்பாக கர்நாடகா மற்றும் மணிப்பூர் மாநிலங்களுக்கு இரண்டாம் கட்டத்திலும், ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துக்கு ஐந்தாம் கட்டத்திலும், நாட்டின் அதிக தொகுதிகளை கொண்ட மாநிலமான உத்தரப்பிரதேசத்துக்கு ஏழாம் கட்டத்திலும் வாக்குப்பதிவு நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு. 2024 மக்களவைத் தேர்தலில் 10.5 லட்சம் வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருக்குங்க. அதில் 55 லட்சம் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பயன்படவிருக்கு. அதிகாரிகள், ஊழியர்கள், காவலர்கள் என 1.5 கோடி பேர் தேர்தல் பணியில் ஈடுபட உள்ளார்கள் என தலைமை தேர்தல் ஆணையரான திரு ராஜகுமார் அவர்கள் கூறியிருக்காங்க. தொடர்ந்து பேசி அவர், இந்த தேர்தலில் 97 கோடி மக்கள் வாக்களிக்க போகிறாங்க. இதில் பெண் வாக்காளர்களோட எண்ணிக்கை 47.15 கோடிங்க. மேலும் 1.82 கோடி வாக்காளர்கள் முதல் முறையாக வாக்களிக்க இருக்காங்க. 21 முதல் 30 வயதுக்குட்பட்ட வாக்காளர்கள் 19.7 கோடி பேர் இருக்காங்க. மேலும் 82 லட்சம் வாக்காளர்கள் 85 வயதுக்கு உட்பட்டவர்கள்னு சொல்லியிருக்காங்க. 85 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு 40% குறைபாடுகள் கொண்ட மாற்றுத்திறனாளிகளுக்கும் வீட்டிலிருந்தே வாக்களிக்க வசதிகள் செய்து தரப்படும் என தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் செய்தியாளர்கள் கிட்ட கூறியிருக்காங்க. ஒவ்வொரு ஐந்தாண்டுகளுக்கு ஒருமுறை இந்தியாவின் 543 தொகுதிகளுக்கும் தேர்தல் ஆணையத்தால் நடத்தப்படுற மக்களவை தேர்தல் ஒரு மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவா பார்க்கப்படுதுங்க. தொகுதிகளின் அடிப்படையில் உத்தரப்பிரதேசத்தில் அதிகபட்சமாக 80 தொகுதிகளும், மகாராஷ்டிரத்தில் 484, மேற்கு வங்கத்தில் 42, பீகாரில் 40 மற்றும் தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளும் இருக்குங்க. ஜனநாயக நாட்டில் இருக்க ஒவ்வொருத்தரும் வாக்களிக்கணுங்க. நமக்கு பிடிச்ச யாரோ ஒருத்தவங்களுக்கு நம்ம வாக்களிப்போம். வாக்குரிமை நமது உரிமை.